வணக்கம் நண்பர்கள். இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா களவியல் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன் ஆண்களை பார்த்தோம் பெண்களுக்கு, பெண்களை பார்த்தோம் ஆண்களுக்கும் இந்த உணர்வு பரிமாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறது தான் இது பார்க்கலாம். இது வந்து சூரியகலை சந்திரகலை அப்படிங்கிறது வாசிகள். இந்த அகவியலில் வந்து மாற்றி போட்டு அகவியலில் வந்து மாறி வரும். அதாவது திங்களான மோனமும் சிவன் இருந்த மோனமும், இல்லைன்னா மார்னிங் சிக்ஸ் சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி திங்களான மோனமும் சிவன் இருந்த உதிரத்திலிருந்து மறைந்தருளும் சக்தி உரைநிலை அப்படிம்பாங்க. உதிரத்திலிருந்து அதான் குங்கும காரியம். அதேமாதிரி விந்துங்கிறது கொதிநிலை கொடுப்பாங்க. அந்த கொதிநிலை இப்போ இது வந்து புறத்தில் வந்து சிவன் சூரியன் சக்தி சந்திரன். இது அகவியலில் வந்து மாற்றி போட்டிருப்பாங்க. அப்போ மாற்றி வர வச்சு தான் ஆண்களை பார்த்தா பெண்களுக்கும் பெண்களை பார்த்தா உணர்வு நிலைகள் வந்து ஏற்படும். இது வந்து வேதியியல் பரிமாற்றம் அப்படிம்பாங்க. வேதியியல் பரிமாற்றம் அப்படிங்கிறது இந்த உணர்வு நிலைகள் ஏற்படுதுன்னா நம்ம கண்ணாபின்னாண்டு இப்போ மிருகத்தின் இலக்கு அப்படின்லாம் சொல்லி தெரிஞ்சுக்கிறீங்களே. அது வந்து சோதிடவியலில் வந்து பொருத்தம் பார்ப்பாங்க. பொருத்தம் பார்க்குறப்ப யோனிய பொருத்தம் அப்படிங்கிறது ஒன்று. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிருகத்தை ஒரு மிருகத்தை. ஆனால் இவங்க அது யார் நூல் இயற்றப்படுதோ அவங்களுக்கு தான் உண்மையான தன்மை அந்த உண்மை. மேலோட்டமாக இது பண்ணுறவங்களுக்கு சரி அப்படின்னா இவங்க எப்படி கதை எழுதிருக்காங்க, இது போய் சிங்கத்தோட ஒன்று செஞ்சு உள்ள விட்டதா ஒரு கதை எழுதியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பொய். அது வந்து அந்த சோதிடவியலில் யோனி பொருத்தம் அப்படிங்கிறது பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு சில மிருகங்கள் கீரி பாம்பு அப்படின்ட்டு ஒரு விஷயங்கள் வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து அவங்க வச்சுருக்காங்கன்னா அந்த நூல்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது இன்னும் சோதிடம் பார்க்குறவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுமாதிரி அந்த வேதியியல் பரிமாற்றம் தான். ஆனால் அதை நெறிப்படுத்தி வாழ்கிறது தான் மானுடவியல் அப்படின்னு சொல்லி வகுத்தது. மானுடவியல்னா ஒருவனுக்கு ஒரு அந்த விஷயங்களில் தான் திருக்குறள்லையும் எழுதியிருப்பாங்க, எல்லா விஷயத்துலையுமே. அதாவது தமிழில் நீங்கள் என்ன தான் ஆய்ந்தறிந்து பார்த்தாலும் அது திரும்பி அதே விஷயங்களில் தான். இப்போ நம்ம மிருகத்தை பற்றி பேசணும்னா அது நிறைய விஷயங்கள். இப்போ பிறன்மனை நோக்கா பேராண்மை சார்ந்த பிறன்மனை நோக்கிறது எப்படி? இந்த சிங்கம் தன்மையை பார்த்தீங்கன்னா சிங்கம் போய் இன்னொரு இடத்துல ஆதிக்கம் செலுத்தி அதை அடித்து அந்த பெண் சிங்கங்களும் தன்னுடையதாக கொண்டு வர்றது. இதெல்லாம் மிருகத்தின் இலக்கு. மானுடவியல்னா அதை தேடி போனால் தான் அந்த மனித நாகரிகம் அப்படிங்கிறது வரும். அப்போ தான் அந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், தாலி, இந்த மாதிரியான நெறிமுறைகள் வந்து வரும். அதாவது இது மனிதத்தின் தன்மை, அது மிருகத்தின் தன்மை அப்படிங்கிறது. அப்போ அந்த வாழ்வியல் நெறி எப்படி நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க என்னங்கிறது, அதனோட சூட்சமம் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் ஆய்ந்தறிந்து தான் நம்ம இது பண்ண முடியும்.
இது சொல்லும்போது ஒரு இதாக இருக்கும். அது காம நோயை விட்டு நீ கருத்துளியை உணர்ந்தபின் ஊனமற்ற காயமாக இருப்பனங்கள் ஈசன் வகுத்தான் வகுத்த வகையர் அளவு வகுத்தாருக்கும் தீர்க்கிறார். அது ஈசன் அம்மையப்பன் திருவிளையாடல் அப்படிங்க. இந்த தலைவன் தலைவி ஊழலில் தான் இந்த விஷயங்கள் வந்து நடக்குது. இது அந்த வேதியியல் பரிமாற்றம் மாற்றி போட்டாசி தான் இந்த உணர்வு. இல்லைன்னா ஆண்களை பார்த்த பெண்களும் பெண்களை பார்த்த ஆண்களுக்கும் உணர்வுகள் வந்து ஏற்படாது. இதுதான் ஒரு விஷயங்கள். இதை அகவியல் அந்த விஷயங்களை மாற்றி வருது. புறவியலில் சிவம் அப்படிங்கிறது, சிவம் அப்படிங்கிறது வந்து புறவியலில் சூரியன் சக்திங்கிறது. இது அகத்தில் வந்து சந்திரகலை ஆண்கள் தெரிஞ்சும், சூரியகலை அப்படிங்கிறது பெண்கள் தெரிஞ்சும். இது அகவியலில் மாற்றி வரும். ஆனால் பருவநிலை அதே நிலை தான். என்ன அது சக்தி உயிர்த்திலிருந்து மறைந்த சக்தி உரைநிலை அப்படிங்கிறதுக்காண்டி அது அந்த விஷயம். அதேமாதிரி சந்திரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திங்களான மோனமும் சிவன் இருந்த மோனமும் அப்படிங்கிறது. இப்போ இது இந்த தலைவன் தலை ஊடல் தான் ஓம்காரம் அப்படிம்பாங்க. இதில் தான் வந்து உயிரினங்கள் எல்லாமே வந்து பிரபஞ்சம் அத்தனையுமே வந்து தோற்றுவிக்கப்பட்டது. இதிலேருந்து தான் எல்லா விஷயங்களையுமே நீங்கள் இப்போ தலைவன் தலைவனா இப்போ ஆண்பால் பெண்பால்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு விஷயங்கள் வந்து அது அப்படி பார்க்கக்கூடாது. இயற்கையோட உணர்வின் தன்மையில் எடுத்து பார்க்கணும். இப்போ தாய்மை அப்படிங்கிறது இயற்கையோட உணர்வின் தன்மை. தாய்மை நம்ம ஒரு மிருகங்கள், இந்த மீன், அதனோட குஞ்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உணர்வு சார்ந்து தாய்மை வந்து இருக்கும். தந்தையை அறிகிறது வந்து கடினம், நுட்பமானதாக இருக்காசி அந்த வாசி கடையில் அறிந்தால் தான். அப்போ இந்த 84 லட்சம் யோனி இதெல்லாம் கடந்து போய் பார்த்தீங்கன்னா சிவம் அப்படிங்கிறது தலைவன் அப்படிங்கிறது காட்சி கொடுத்தார். திங்களான மோனமும் சிவன் இருந்த மோனமும். மூச்சப்பா தெய்வம் என்று அறிய சொன்னார் முனியோர்கள் இருளியர் இப்படியே சொன்னார். பேச்சப்பா பேசாமல் நூலை பார்த்து பேரான பூரணத்தை காக்கும் பேர்கள் வாசி நடு மையத்துள் வாழ்வார் தானே. தான் என்ற பெரியோர்கள் உலகத்துள்ளே தாயான பூரணத்தை அறிந்தவர்கள் தேன் என்ற அமுதமதி பானம் செய்து தெவிட்டாத மௌன சிவையோம். அம்மாவும் உம்மாவும் அதிலே காணும் ஒரு மனதாய் சுழுமுனையில் மனத்தை ஊன்று அம்மாளே ஆனதெல்லாம் சொன்னோம் அப்பா நாதர்கள் இதை யாரும் பாடார் காணே. பாடுகின்ற ஓங்காரம் வட்டம் செத்தும் கனலேம்பி கண்ணினிலே கடுப்பு தோன்றும் பூணுகின்ற இடகலையில் பம்பரம் போலாக பொல்லாத தேகம் என்றால் பொசுங்கி போகும். ஆணவங்கள் ஆனவெல்லாம் அழிந்து போகும். பத்து வித துரியாட்டம் ஆடி நிற்கும் ஊனியதோர் இருத்தெல்லாம் தேவியாகும் அப்படிங்கிறது இந்த சூரியகலை சந்திரகலை அப்படி அகத்தியர் வழிபாடலில் கரெக்டாக. இது வந்து அப்போ மனித நாகரிகம் அப்படின்னு தேடி போனீங்கன்னா தான் நீங்கள் என்னங்கிறது இது பண்ணிக்க முடியும். களவியலை பற்றி தெரியும்னா மனிதன் சார்ந்த அந்த விஷயங்களை வந்து நம்ம எடுக்கணும். அது நெறிமுறைகள் எப்படி வகுத்துருக்காங்க அப்படிங்கிறத அதை எடுத்து நம்ம இது பண்ணி திரும்பி திரும்பி இந்த மிருகத்தின் இலக்கு கொண்டுட்டு போயிட்டு அது பண்ணியிருப்பாங்க. கேட்ட குரங்குலேருந்து மனுஷன் தான் இல்லை, அது கிடையாது. இறையல் பரிணாமம், அந்த பரிணாமத்தின் உச்சம் வந்து மனிதன் அப்படிங்கிறது தான் அது கோட்பாடு.
அதுக்கப்புறம் அந்த பிறவியை கடந்து அப்புறம் இறைவனுடைய போய் ஒன்று இணைகிறது, அதாவது கலக்கிறது, இரண்டரை கலக்கிறது, அதான் அம்மையப்பன் அப்படிங்கிறது. இதுதான் அந்த களவியல் சார்ந்த விஷயங்கள். இது வந்து எளிமை, அதை வந்து புரிஞ்சுக்கிட்டால் எளிமையாக இருக்கும், புரியலன்னா அது புரியாமல் தான் போகும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம தேகம் அப்படிங்கிறதே அப்படி தான் உருவாகிருக்கும். நம்மளோட விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த தேகமும் அப்படி தான் உருவாயிருக்கும். ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு இது எப்படி என்ன ஏது எப்படி அவங்க நெறிமுறைகள் வகுத்து கொடுத்தாங்க, அந்த நெறிப்படி வாழும்போது தான் வாழ்க்கையோட அர்த்தம் என்னங்கிறது புரியும். இல்லைன்னா புரியவே முடியாது. ஆனால் நெறி நின்றோர் நீடு வாழ்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவு உங்களால் என்ன அந்த மானுடவியலை எடுத்து படித்து திருக்குறளை எடுத்து படிங்க, திருமூலர் திருமந்திரம் இருக்குது, பக்தி இலக்கியங்கள் இருக்குது, நிறையா விஷயங்கள் வந்து கட்டி போட்டிருக்காங்க நூல்கள் வந்து. இதெல்லாம் படிக்கும்போது தான் உங்களுக்கு உள்ளார வந்து இந்த நல்ல எண்ணங்கள் தோன்றும். அப்போ மனித நாகரிகம் அப்படிங்கிற அந்த விஷயங்களுக்கு நீங்கள் அடுத்த இதுக்கு வந்து போவீங்க. இல்லாட்டினா அந்த அவன் சொல்கிறது கேட்குறான் இவன் சொல்கிறது கேட்குறான்னு சுற்றி சுற்றிக்கிட்டு தான் வந்துக்கிட்டே இருக்கணும். புரிஞ்சுச்சிங்களா? எதுவுமே வந்து உங்களால் ஆக்கப்பட்டது கிடையாது. எதுவுமே உங்களால் முடிச்சு வைக்க முடியாது. யாரால் உலகை இயற்றப்படுதோ அவர் தான் எல்லாத்தையும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி சொல்லுவாங்க உலகம் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலேயன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிறது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆங்கிலேயன் ஆட்சி செய்யல, ஒன்றும் ஆட்சி செய்யல. உங்களோட விஷயங்கள் என்னென்னா இந்த மொழிகள் சார்ந்து அதிகமாக வந்து பரப்பி நம்ம அதிகமாக மொழிகளை வந்து பேசினா ஒன்று அவங்க ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை தான். இது வந்து அது கிடையாது. இது ஞானத்தின் சார்ந்த அந்த விஷயங்கிட்ட போது. ஆனால் ஆங்கிலம் உலகத்தை ஆளுது அப்படின்னு நினச்சிருந்தா அது அவங்களுடைய அறியாமை. உலகம் அப்படிங்கிறது வந்து அதனுடைய இயக்கத்தின் தன்மை வந்து வேறு. அது சித்தர்கள் வழிபாடல்லையும் சான்றோன் பெருமக்கள் இந்த விஷயங்கள்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க. அதனால் அந்த விஷயங்களை எடுத்து தான் நம்ம வாழ முடியும். இன்றைக்கி மோர்னிங் சித்தன் வச்சுக்கிட்டு போட்டுட்டு அந்த பாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடலில் தான் வரும். திங்களான மோனமும் சிவன் இருந்த மோனமும். அதில் தப்பாக அங்கிட்டு புரிதல் இல்லை அவங்களுக்கு வந்து இது எப்படி வகுக்கப்பட்டதுங்கிறது புரிதல் இல்லை. தான் உலகத்தை ஆளணும் அப்படிங்கிற அந்த ஆசையின் விளைவாக தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனைகள் வந்து மனித குலமே வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு. முடிஞ்ச அளவு நெறிமுறைகள் எப்படி வகுத்துருக்காங்க அப்படின்ட்டு நாத்திகம் பேசுகிறவங்களுக்கு பின்னாடி போகவே போகாதீங்க. நாத்திகம் பேசுகிறவங்களுக்கு பின்னாடி போகவே போகாதீங்க. இறையல் மாண்பு எதுவோ அதை மட்டும் எடுத்துங்க. நாத்திகம் அப்படிங்கிறது வந்து அவங்க கடவுள் மறுப்பு கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து வச்சுக்கிட்டு போட்டு மக்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்க பின்னாடி வந்து போகாதீங்க. நமக்கு நெறிமுறைகள் எப்படி இறையல் சார்ந்து வகுத்து கொடுத்தாங்களோ அந்த நெறிமுறை அடுத்த பதிவில் பார்ப்போம்.